Gudiyatham அடுத்த அருணாச்சல நகரில் உள்ள ஸ்ரீ முனீஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், அன்னதானம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த அருணாச்சல நகரில் உள்ள ஸ்ரீ முனீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு முன்னிட்டு ஸ்ரீ முனீஸ்வரருக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் சிறப்பு யாகம் அமைக்கப்பட்டு வஸ்திரங்கள், நவதானிய வகைகள், மலர் வகைகள், வாசனை திரவியங்கள் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் உலக அமைதி, ஒற்றுமை, மக்கள் அனைவரும் நோய் நொடியின்றி வாழ சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ முனீஸ்வரரை வழிபட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது.